கவலைப்படாத, இதெல்லாம் சுப லட்சணத்தோட அறிகுறிதான்.
சுவாமி, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இந்த கிராமத்தை காப்பாத்ததான் ஈஸ்வரன் எனக்கு உன்னை உயிர் மூச்சா கொடுத்திருக்கான். நமக்கு ஒரு புது வாழ்க்கை ஆரம்பிக்குது. உங்களால மட்டும்தான் என்னை காப்பாற்ற முடியும். அந்த பிசாசை அழிக்க உங்களாலதான் முடியும். என்னை காப்பாத்துங்க.
தெய்வ மந்திரங்களையே முடக்கி வச்சவனா சாத்தானோட ராஜ்யத்தை உருவாக்க காலத்தை அர்ப்பணிச்சேன். என் ஆயுளெல்லாம் அந்த பிரம்மனுக்கே சவால் விட்டேன். இனி நான் ஒரு வாரிசை தேர்ந்தெடுக்கணும். கொல்லிமலை சாத்தானே, எனக்கு சக்தியை கொடு. இனி எந்த சக்தியாலையும் இந்த ரட்சையை எதிர்க்க முடியாது.
நீங்க தப்பா நினைக்கலன்னு நான் ஒண்ணு கேட்கலாமா? இந்த ரட்சை எனக்கு கொடுத்ததுக்கு கைமாற நான் என்ன செய்யணும்?
<laughs> வேண்டாம், பிரதிபலன் எதிர்பார்த்து இதை நான் பண்ணல. உன்னை பிடிச்சிருக்கு, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. சாத்தானோட ராஜ்யம் வலிமை பெறணும்னா வர்ற பௌர்ணமி அன்னைக்கு சாத்தானுக்கு நரபலி கொடுக்கணும். அதுக்கப்புறம் உன் பிரார்த்தனையால நீ இடுற கட்டளைகள் எல்லாம் உன் விருப்பம் போல சுபிட்சமாகும். தைரியமாயிரு, அது உன்னால நிச்சயம் முடியும். சாத்தானோட தலைமகனா நீதான் இருப்ப. என்னோட எல்லா கர்ம பலன்களையும் உனக்கே கொடுக்கிறேன். அதனால எனக்கு மோட்சம் நிச்சயம் கிடைக்கும். தலைமகனா நீதான் இருப்ப.
என்னோட எல்லா கர்ம பலன்களையும் உனக்கே கொடுக்கிறேன். அதனால எனக்கு மோட்சம் நிச்சயம் கிடைக்கும். ஓம் ரிங் கிங், ஓம் ரிங் கிங், ஓம் ரிங். யாரு? உனக்கு என்ன வேணும்?
என் வாழ்க்கையை அழிச்ச அவளையும் அவளை வாழ வைக்கிற உன்னையும் அழிக்கிறதான என் லட்சியம்.
உன் லட்சியத்தை நான் நிறைவேற்றேன்.
என்னை அழிச்சவனையும் அவளை காப்பாத்த நினைச்ச உன்னையும் 7 ஜென்மம் எடுத்தாலும் நான் வந்து கொல்லுவேன்.
என்ன உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. உன்னை நசுக்கிறேன்.
இல்ல, அது உன்னால முடியாது. நீ செஞ்ச பாவங்கள் உன் உயிரை எடுக்க போகுது. இது தெய்வத்தோட கட்டளை. உன்னை காப்பாத்தே அந்த சாத்தானால முடியாது.
கொல்லுமலை சாத்தானே, எனக்கு சக்தி கொடு, என்னை காப்பாத்து.
உன் மந்திர தந்திரத்தால என்னை அழிக்க முடியாது. என் லட்சியத்தை நிறைவேற்றிக்குதான் நான் இன்னும் ஆத்மாவா அலைஞ்சிட்டு இருக்கேன். உங்களை அழிக்காம விட மாட்டேன்.
இல்ல, உன்னை நான் விட மாட்டேன்.
நான் மறுபடியும் வருவேன்.
வல்லப்பண்ண அசிங்கம். அது இல்லண்ணே, வல்லப்பண்ண அசிங்கம்.
யார பாத்திர அசிங்கம் என்ன?
நீங்க அசிங்கம் இல்லண்ணே, இங்க சிங்கம்.
நான் சிங்கமா? ரொம்ப புகழாத.
ஐயோ, வல்லப்பண்ணா சிங்கம் இல்ல அசிங்கம்னு சொல்ல வந்தேன். இப்ப போலீஸ் வந்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம ஊருக்குள்ள போலீஸ் வந்திருக்காங்களா?
இங்க நடந்த கொலையை பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா?
அப்படிதான் நினைக்கிறேன்.
அப்படின்னா ஊரே நார போகுது. அசிங்கம் தான். வா போய் பாப்போம்.
வாங்க வாங்க. அவன் எங்கதான் ஒளிஞ்சிட்டு இருக்கானே? என்னன்னு ஒரே கூட்டமா வராங்க.
இவனை இதுக்கு முன்னாடி எங்கேயோ பாத்துருக்கனே.
ஆமாண்ணே, சந்தையில பாத்திருக்கோம்.
சிஐடி சிஐடி, பயப்படு பயப்படு.
பயந்துட்டேன் பயந்துட்டேன், பயத்துல குளிர் வந்துருச்சு.
குளிர் அடிச்சா ஒரு சட்டையை வாங்கிக்க.
வாடா அந்த பக்கம்.
ஏய் போடா, உன்னை பத்தி தெரியும்.
ஏய்,
திட்டுறான்.
முந்தா நாள் பஞ்சாயத்து, நேத்து பிச்சைக்காரன், இன்னைக்கு போலீஸ். மூஞ்சில குத்துவேன்.
நாங்க ஒரிஜினல் போலீஸ், பேசினா முட்டி உடைச்சிருவேன்.
போலீஸ் லைசன்ஸ காட்டு.
என்ன
ஆமா ஆமா,
எடு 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 எடு.
லைசன்ஸா? யார பார்த்து கேக்குற லைசன்ஸ்? அரணா கயிறு அறுத்துட்டு அடிப்பேன் தெரிஞ்சுக்க.
ஏண்டா கோவேரி கழுத உன்ன
நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஒரு விஷயத்தை கேட்க வந்தோம். ஒரு விஷயத்தை கேட்க வந்தோம். என்ன பாடி, என்ன பாடி. இதுக்கு முன்னாடி போலீஸ்ல இருந்தீங்களா?
எப்படி கண்டுபிடிச்ச?
கரெக்டா போலீஸ் அடி அடிச்சது கழுத்துல இருந்தாலும் வலிச்சது என்னமோ வயித்துல இல்ல.
அந்த பக்கம் போ, தள்ளி நில்லு. இந்த தடி எதுக்கு? மாடு மேய்க்க வா. நீ இப்படி வா.
என்ன விஷயம்?
சொல்றாருல போ.
வயித்த உள்ள தள்ளுறான். நீங்க மட்டும் தான் வேஷம் போடுவீங்களா? நான் இப்ப ஜெட்லி வேஷம் போடுறேன் பாரு. அடிக்காத அடிக்காத, நான் ஒரு விஷயம் சொல்றேன். புரியுது, அடிக்கிறதுல உன் பாத்திரம் வருதுன்ற. இப்ப புடிக்கடா பாக்கலாம். ஓடுறா, சீக்கிரம் ஓடுறா. நமக்கு தானே அர்ஜென்டா வரும்.
அதானே.
நம்மளோட அர்ஜென்டா வரானுங்க.
அக்காக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, இனி நமக்கு எந்த தடையும் இல்ல. இதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் தான் நடக்கணும். சீக்கிரத்திலே நீ எனக்கு தாலி கட்டணும். உங்க அப்பா சம்மதிக்க மாட்டாரா? சுப்பிரமணி, நீ ஆம்பளை தானே? அப்பாவை கேட்டுதான் எல்லாம் செய்வியா? யாருக்காக சுப்பிரமணி நீ கல்யாணம் பண்ண போற? அப்பாக்காகவா இல்ல உனக்காகவா? இப்ப நான் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள என் நெத்தியில ஒரு முத்தம் கொடுக்கறியா? இன்னும் என்ன ஆலோசனை பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் கொடு சுப்பிரமணி, தைரியமா வா. தா. விடு சுப்பிரமணி, விடு.
சுப்பிரமணி, ஏய்,
ஓம் நம சிவாய. எத்தனை நாளா இந்த விளையாட்டு நடக்குது?
சுவாமி, அது வந்து
வேண்டாம், எல்லாம் நான் அறிவேன். இந்த சாமிக்கு எல்லாம் தெரியும். நீ போ.
இந்த கிராமத்தை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறியா? கொன்னு போட்டுருவேன் உன்னை. விடுடா, விடுடா,
நீங்க அடிச்சா தாங்குவானா?
விடுங்க. எனக்கு நீ மகனே கிடையாதுடா, போடா.
இன்னும் நல்லா யோசிச்சு முடிவெடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் 100 தடவை யோசிச்சுட்டேன்.
வாய் பேச முடியாதவன் சுப்பிரமணி. அவனை போன்னு சொன்னா எங்க போவான், என்ன பண்ணுவான்?
இந்த கிராமத்தோட கௌரவத்தை என் மகன் குழி தோண்டி புதைச்சிட்டான். அவன் இந்த கிராமத்துல இருக்கக்கூடாது. அவன் இந்த கிராமத்துல இருக்க நான் அனுமதிக்க மாட்டேன்.
சுப்பிரமணி ஒரு பொண்ணை காதலிக்கிறது தப்புன்னு நான் நினைக்கல.
தெரியும், பல வருஷங்களுக்கு முன்னால கோயிலுக்குள்ள ஒரு பொண்ணு விஷம் குடிச்சு இறந்துட்டா. அது ஜாதி விட்டு ஜாதி காதலிச்சதுனாலதான் நடந்தது. இனி அப்படி நடக்கக்கூடாது. நாளைக்கு இது மாதிரி தப்ப இந்த ஊர்ல வேற யாருமே செய்யக்கூடாது. என் மகனை நான் வீட்டுல சேர்க்க மாட்டேன். இதுல யாருக்காவது ஆட்சேபனை இருக்கா?
பெரியவர் நீங்க, யோசிச்சு நல்ல முடிவா எடுங்க.